கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Jesus. இயேசுவே, நீர் நல்லவர், நீர் உயர்ந்தவர், நீர் பெரியவர், நீர் உண்மை உள்ளவர் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம். நாங்கள் இருக்கிற வீடுகளில் ரத்தம் தெளிக்கிறோம். எங்கள் பிள்ளைகள் மேலே ரத்தம் தெளிக்கிறோம். விசுவாசிகளுடைய குடும்பங்கள் மேலே ரத்தத்தை தெளிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நிலைக்கால்களில் ரத்தம் தெளிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் ஆண்டவரை மகிமைப்படும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை தாரும் மூவா. இன்றும் என்றும் உம்மில் நான் நிற்கவே, இயேசுவே நீர் என்னில் உருவாகவே, உம்மை காணவே பக்தி இல்லை நான் ஆராதிக்க, யுக்தி இல்லை உம்மை நான் துதிக்க, சத்திய ஆவியின் வல்லமையால் சக்தியை தாரும் உத்தமராய், உம்மை துதிக்க. சத்துருவான சாத்தான் என்னையே நித்தம் நெருங்கியே கையிலே, கர்த்தனே ஜெயம் பெற்றிடவே சத்திய ஆவி வல்லமையை என்னில் ஊற்றுமே. ஜெபத்தின் ஆவி என் அகத்தில் ஊற்றும், ஜெபத்தினால் உலகை நான் ஜெயிக்க, உன்னதா உலகை நீ ஜெயித்தீ, உம் நாமத்தினால் நான் ஜெயிப்பேன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் தியானிக்க போகிற வசனத்தை உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது கர்த்தாவே. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே நாங்கள் கேட்டு அதன்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூற்றி ஆறு. We read in Psalm one nineteen and ninety-six like this: I have seen an end of all perfection, but thy commandments are exceeding broad. சகல சம்பூரணத்திற்கும் எல்லையை கண்டேன், உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம். சகல சம்பூரணத்திற்கும் எல்லையை கண்டேன், உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம்.
This shows the vanity of this world and, uh, and its insufficiency to make us happy. You know that David is a king. தாவீது வந்து ஒரு ராஜாவாக இருந்தார். ஒரு ராஜா என்று சொல்லும் பொழுது அவர்கள் அஹ், அவர்களுடைய கையிலே அநேக செல்வங்கள், வசதிகள் எல்லாமே இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு அவங்க கேட்கறது, அவங்களுக்கு அவங்க சொல்வதை கேட்பதற்கும் செய்வதற்கும் எத்தனையோ பேர் இருந்தாலும் அவர் சொல்லுகிறாரு, சகல சம்பூர்ணத்திற்கும் எல்லையை கண்டேன். அதுல ஒரு சில காரியங்களை நம்ம தியானிக்கலாம். David saw the strongest person, Goliath, but he was overcome by David himself. அதாவது மிகவும் வலிமையான ஒரு ராட்சதனாகிய கோலியாத், அவன் நினைத்து கொண்டிருப்பான் நான் தான் ஸ்ட்ராங், நான் தான் பலமுள்ளவன். ஆனால் அவன் தோற்கடிக்கப்பட்டான். Then Asahel was, he was the swiftest person, but he was overtaken. Asahel மிகவும் வேகமாய் ஓடுகிறவனாக இருந்தான், தீவிரமாய் வே வேலை செய்கிறவனாக, அவனையும் அவனும் தோற்கடிக்கப்பட்டான். Ahithophel was considered the wisest person. He was a great advisor to David, but he was befooled in the uh, reign of Absalom. Absalom was considered the fairest, but his face was marred and he கொண்டாடுறான். அவன் மிகவும் ஆஹ், அவன் வந்து பழுதே இல்லை. அவன் உச்சந்தலை தொடங்கி உள்ளங்கால் வரைக்கும் அவனுக்கு பழுதில்லா இருந்தது. அவன் மிகவும் சௌந்தரியம் உள்ளவனாக இருந்தான். But he was marred. So David saw all these things. அவன் வந்து strongest person, swiftest person, wisest, fairest எல்லாவற்றையும் அவன் பார்த்தான். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு எண்ட் இருந்தது. But he says, I have seen your commandments, it is exceeding broad. அதுக்கு வந்து எல்லையே இல்லை. We cannot reach perfection with our limited strength, mind and wisdom and riches when compared with the word of God and, and the works of God, which have no limits. God's word is limitless, it is boundless and it is immeasurable. God's word can calm the storm. அந்த எந்த புயலையும் நிறுத்தத்தக்க வல்லமை கர்த்தருடைய வார்த்தைக்கு உண்டு. God's word can create everything from nothingness. ஒன்றும் இல்லாமையிலிருந்து காரியங்களை உருவாக்குவதற்கு கர்த்தருடைய வார்த்தை வல்லமை உள்ளதாக இருக்கிறது. God's word can bring life to the dying. மரித்து போகிறவர்கள், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பத்தக்க சக்தி கர்த்தருடைய வார்த்தையிலே இருக்கிறது. நம்ம பார்க்குறோம், Lazarus was dead, he was buried and he was uh, it was four days after his death. அந்த நான்கு நாள் கழித்தும் கர்த்தருடைய வார்த்தையிலே வல்லமை இருந்தது. லாசருவே வெளியே வா என்று சொன்ன அந்த வார்த்தையில வல்லமை இருந்தது. மரித்தவன் எழுந்தான் என்று பார்க்கிறோம். God's word can Prosper your life. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தருடைய வார்த்தைக்குரிய அந்த வல்லமை பெரிதா இருக்கிறது. அதை தாவீது ராஜா அறிந்திருந்தார். நாம் அதை அறிந்து கொள்வோமானால், அவர் சொல்றாரு, உம்முடைய வார்த்தையை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்து கொண்டது என்று சொல்லி. அப்படிப்பட்ட வாஞ்சையோடு தாகத்தோடு கர்த்தருடைய வார்த்தையை நாம் தேடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இயேசு, உம்முடைய வார்த்தையினால எங்களை நீர் போஷித்து ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் வாஞ்சையோடு தேட நீர் எங்களுக்கு கிருபை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.